இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மாலைதோறும் வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எபிரேயர்களின் நிருபம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். நான் உங்களை அழைத்து பரிசுத்தப்படுத்தி இருக்கிறேன். எனவே நீங்கள் இந்த உலக வாழ்க்கையிலே தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்றவர்களாக வாழும்படியாய் நான் உங்களை பரிசுத்தப்படுத்தி அழைத்திருக்கிறேன் என்பதை நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாக வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே. ஆண்டவர் நம்மை அழைத்த நோக்கம் என்னவென்றால், நான் இந்த பூலோக வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக இந்த வாழ்க்கையின் ஓட்டத்தை முடிக்கின்ற பொழுது நான் பரலோக ராஜ்யத்தில் பங்கு கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்னபோது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நித்திய ராஜ்யத்தில் நாம் பங்கு கொள்ளும்படியாய் நம்மை அழைத்திருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே தேவனுக்கேற்ற காரியங்களை சிந்தித்து செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மில் பிரியமுடையவராக இருக்கிறார். அவருக்கேற்ற பரிசுத்தம் நம்மில் அதிகமாய் காணப்படுகின்ற பொழுது தேவம் நாம் மகிமைப்படும். ஓட்டத்தின் முடிவிலே நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கும். இரண்டாம் வருகையிலே நான் அவரோடு கூட இருப்பேன் என்ற நிச்சயத்திலே பலப்படுவோம். அப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.